தற்போது நடிகைகள் மிகவும் ஆபாசமாக ஆடை அணிந்து வருவது ஒரு ஃபேஷனான விஷயமாவே ஆயிடுச்சுங்க. முன்னாடிலாம் படத்துல மட்டும்தான் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஆனா தற்போது பொது நிகழ்ச்சிகளில் கூட மிகவும் கிளாமரா ட்ரெஸ் அணிந்து வலம் வந்துட்டு இருக்காங்க. இது ரொம்பவே அசிங்கப்பட வேண்டிய விஷயமா பொதுமக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் பலதரப்பட்ட மக்கள் தற்போது இது குறித்து தன்னுடைய கருத்துக்களை சமூக வலைதளத்தில் பதிவு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் தற்போது நடிகைகளுக்கு பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லைன்னா உடனே ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடுறாங்க, நான் ஆஃப் நியூட்ல நடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு. உடனே டைரக்டர்ஸ்க்கும் இதுதான் சான்ஸ் அப்படின்னு ரொம்பவே கிளாமரா அந்த நடிகை நடிகைகளை தன்னுடைய படத்துல வலம் வர வச்சிடுறாரு. ஆனா தற்போது தியேட்டர்கள்ல மகளிரும் சிறுவர்களும் அதிகமாக படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் தன் கருத்தில் வைத்து படங்களை எடுக்குமாறு பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகேங்க, அதெல்லாம் விடுங்க. லாரன்ஸ் படம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தீங்கனாலே அந்த படத்துக்கு மகளிரும் குழந்தைகளும் ரொம்ப ஆர்வமா தியேட்டர்ல போய் பார்க்கறது வழக்கமாயிடுச்சு. அந்த அளவுக்கு லாரன்ஸ் ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா nikki கல்ராணி சமீபத்தில் வெளிவந்த மொட்டை சிவா கெட்ட சிவா அப்படின்ற லாரன்ஸ் படத்துல தேவையில்லாம அதிக அளவுக்கு ஆடையை குறைத்து நடிச்சிருக்காங்களாம். இதனால மகளிர் அதிகமாக nikki கல்ராணி மேல தன்னுடைய எதிர்ப்பு கருத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக தேவையில்லாம சம்பந்தமே இல்லாம இவ்வளோ கிளாமரா நடிச்சிருக்காங்க அப்படின்னு nikki கல்ராணி மீது பல பேர் இப்போ ரொம்ப கோவமா இருந்து வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து nikki கல்ராணி கிட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாரன்ஸ் தான் வந்துட்டு என்னை இந்த அளவுக்கு கிளாமர் காட்ட சொன்னதா பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனா லாரன்ஸ்க்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. என்கிட்ட கதை சொல்லும் போது கதையில நீங்க ரொம்ப மாடர்னான கேர்ள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதனால தான் நான் இந்த அளவுக்கு ஆடையை குறைத்து நடிச்சிருக்கேன் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. மற்றபடி லாரன்ஸ்க்கும் என்னுடைய ட்ரெஸ்ஸிங்க்கும் எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்னு தான் பேசியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.